எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நிறைவான வாழ்க்கை அப்படின்னா என்ன? நிறைவான வாழ்க்கை அப்படிங்கிறது வீடு கட்டிட்டேன், கார் வாங்கிட்டேன், நிறைய பணத்தை சம்பாதிச்சிட்டேன் அப்படிங்கிறது மட்டும்தான் நிறைவான வாழ்க்கையா? அப்புறம் மாதத்துக்கு ஒரு நாட்டுக்கு டூர் போகிறேன், பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுக்குறேன், விதவிதமாக விரும்பினதையெல்லாம் சமைச்சு சாப்பிட்றேன், இப்படி சொல்கிறது நிறைவான வாழ்க்கையான்னா அதுவும் இல்லை. மகனை நல்லா படிக்க வச்சுட்டேன், மகளை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், இப்படி இருக்கும்போது இதை விட வேறு என்ன வேணும்? சந்தோஷமாக இருக்கேன், சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நிறைவான வாழ்க்கையான்னு கேட்டால் அதுவும் இல்லை.
வாழ்க்கைங்கிறது 5 வருஷத்துலையோ 10 வருஷத்துலையோ முடிஞ்சு போகிற விஷயம் இல்லை. ஆயுள் முழுக்க தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும்.
அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவன் 60 வயசு முடிஞ்ச பிறகு தான் ரிட்டையர் ஆகிறான். அவனுக்கு தான் பணி நிறைவு அப்படின்னு பேர். அது மாதிரி வாழ்க்கையில் ஒரு நிறைவு என்னைக்கு எப்போ ஆரம்பிக்குதுன்னு கேட்டோம்னா 60 வயசில் தான் ஆரம்பிக்குது.
60 வயசு முடிஞ்சவுடன் 60ஆம் கல்யாணம், அதுக்கப்புறம் 70வது வருஷம் பீமரத சாந்தி, அதுக்கப்புறம் 80வது வருஷம் சதாபிஷேகம். 60, 70, 80 இப்படி ஒவ்வொரு கொண்டாட்டத்துலேயும் மகன், மகள், பேரன், பேத்தி, கொள்ளு பேரன், கொள்ளு பேத்தி இப்படின்னு சொந்த பந்தங்களோடு இரத்த உறவுகளோடு
கடைசி வரைக்கும் நல்ல ஆரோக்கியத்தோடு எவன் ஒருவன் வாழ்க்கையை கடக்கிறானோ அந்த வாழ்க்கைக்கு பேர் தான் நிறைவான வாழ்க்கை அப்படின்னு.
சமுதாயத்தில் எல்லோருமே இதுபோல் ஒரு நிறைவான வாழ்க்கை கிடைக்கணும், அமையணும் அப்படின்னு தான் எல்லாருமே விரும்புகிறாங்க.
இந்த வீடியோவை பார்த்த அத்தனை பேருக்கும் அந்த விருப்பம் நிறைவேறட்டும்.